ஹாய் மக்களே, ஒரு சின்ன பதிவு. ரொம்ப நாள் ஆகுது நான் வீடியோவுக்கு இது வந்து பேசி எதுவுமே போட்டு. என் ஆளை பார்த்தா எப்படி இருக்குது, இளைச்ச மாதிரி தானே இருக்கேன். என் லைவில் வர்றவங்களாட்டும் என் வீடியோஸ் பார்க்குறவங்களாகட்டும் கட்டாயம் தெரியும். இன்றைக்கி நான் லைவ் போட்டேன். நிறைய புது உறவுகள் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க, மகிழ்ச்சி. நான் இன்றைக்கி பேச வந்ததை ஷார்ட்டாக சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் இடையில போட்டிருந்தேன், என் மொபைல் காண அடிச்சிச்சு, என்னுடைய காசு கொஞ்சம் காண அடிச்சிச்சின்னு. அதை வந்து நான் சாதாரணமாக எடுத்துக்குவாங்க, தெரியாமல் தான் செஞ்சேன், தெரிஞ்செல்லாம் செய்யலை. ஏதோ எனக்கு ஒரு கெட்டது நடக்கணும்னு இருக்குது, நடந்துச்சு. என்னை அறியாமல் நடந்தது தான். சரி, சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க, சாதாரணமாக விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினச்சேன். இல்லை, அது விஸ்வரூபமே எடுத்தது, அதான் சொல்லுவேன். என்னை பொறுத்த அளவுக்கு ஒருத்தவங்க மேலே அது கணவராக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கை வைக்கக்கூடாதுன்னு இந்த நடந்த விஷயத்துலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் நினச்சதுக்கு எல்லாமே எதிர்மறையாக தான் நடந்தது. நான் எதிர்பார்க்கல, நம்பினேன், நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அதை பெருசாக சொல்ல விரும்பலை. தயவுசெய்து நமக்கு என்ன சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு இழப்பு நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம முன்னோர்கள் வந்து கனவுல வந்து நம்ம சண்டை போடுற மாதிரி ஏதோ வல்கராக அவங்க மறுபடியும் இறந்த மாதிரி இப்படி வந்ததுன்னா ஏதோ நமக்கு ஒன்று நடக்க போகுது, அவங்க நம்மளை எச்சரிக்கை பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தமாக. அதை நான் படித்தேன். ஆனால் அப்போ நான் நாளைக்கு மொபைலை தொலைக்க போகிறேன், பணத்தை தொலைக்க போகிறேன்னா, இன்றைக்கி மறுபடியும் எங்கள் அம்மா என் கனவுல நான் இறந்த மாதிரி போன மாதிரி தான் கண்டேன். என்ன அம்மா இப்படி வராங்களேன்னு நான் அதை ஒரு இதாக எடுத்துக்கிட்டேன். எல்லாமே தொலைஞ்சி இப்போ எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு நிராயுத பாணியாக உட்காந்துருக்கும் போது தான் தெரியுது. மொபைல் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. போய் மொபைல் வாங்கிடுவேன், வாங்கி கொடுத்துருவேன் தம்பிக்கு. இஎம்ஐ கட்டணும்ல, சொல்லுங்கள். மொபைல் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இஎம்ஐ கட்டணும்ல. ஏன்னா நான் தானே தொலைச்சேன், அப்புறம் நான் தானே கட்டி ஆகணும். இப்பொழுது என்னால் இஎம்ஐ கட்ட முடியாது. ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன், அதனால் என்னால் முடியாது. கண்டிப்பாக அந்த இஎம்ஐ இன்னும் ஒரு 3 மாதத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருவேன். போனது பணம் போனது போனது தான், அதை நான் தான் கட்டி ஆகணும். அதனால் நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, யாருமே யார் மேலேயும் அளவு கடந்த நம்பிக்கை வைக்காதீங்க. யாராக வேணாலும் இருக்கட்டும், சரிங்களா? நம்பிக்கை வைக்கக்கூடாது, கட்டின புருஷனாக இருந்தாலும். என்னுடைய லைஃப்பில் நடந்து வச்சு சொல்கிறேன், எல்லாரையும் நான் காரணம் காட்டிலாம் சொல்ல. என்னை பொறுத்த அளவுக்கு நம்பிக்கை வேணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் நம்பிக்கை வேணும். இப்போ எப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறது, யார் வேணாலும் வந்து என் வீட்டுக்காரர் அப்படி இப்படின்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன், நம்பவே மாட்டேன். அதுக்கான இடமே கொடுக்க மாட்டேன் பேசுறதுக்கு. ஆனால் எனக்கு ஒரு சூழ்நிலை மாரி ஏற்பட்டால் யாராவது உன் பொண்டாட்டியா அப்படின்னு சொன்னாலே போதும், அதை வச்சு என்ன பேசணுமோ என்ன செய்யணுமோ செய்வாங்க. ஏன்னா என் நிலமை அப்படி ஆயிடுச்சு.
இதுலேருந்து என்ன சொல்கிறேன், நமக்கு ஒன்று அப்பா அம்மா சப்போர்ட்டு இருக்கணும், சரிங்களா? இல்லை நம்மளை இப்படி பேசுகிறாங்கன்னு நமக்கு ஒரு அண்ணன் தம்பி சப்போர்ட்டு இருக்கணும். யாரா என் தங்கச்சியை சொல்கிறது, என் தங்கச்சி என்னடா பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறாங்கன்னா அது வேறு, அது ஒரு உரிமை. எதுவுமே இல்லைன்னா இதுதான் கெதி. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, தயவு செய்து என்ன மாதிரி யாருமே முட்டாள் மாரி இருக்காதீங்க, அதான் சொல்லுவேன். ஓகேங்களா? நான் லைவுக்கு இன்றைக்கி வந்துட்டேன், நாளிலேருந்து வருவேன். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், முட்டாளாக இருக்காதீங்க.